ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியின சமுதாயத்தின் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கோவாவில் நடைபெறவுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் 84 நாடுகளைச் சேர்ந்த திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தேசிய பத்திரிகை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பழங்குடியின சமுதாயத்தின் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், பழங்குடியின சமுதாய மேம்பாட்டிற்கான திட்டங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிதி ஐந்து மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பழங்குடியின குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளின் கல்விக்காக மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை பிரதமர் பட்டியலிட்டார். கோவாவில் நடைபெறவுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் 84 நாடுகளைச் சேர்ந்த 270 திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பனாஜியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது திரைப்படத்துறையில் உலக அளவில் இந்தியாவின் நிலையை உயர்த்துவதாக உள்ளது என்று கூறினார். இளைஞர்களின் படைப்பாற்றல் திறனை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு நடைபெறும் திரைப்பட விழாவில் 174 இளம் படைப்பாளர்கள் தங்களது படைப்பாற்றல் திறனை வெளிப்படுத்துவதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பெண் இயக்குநர்கள் இயக்கிய 50 திரைப்படங்களும் இந்த விழாவில் இடம்பெற உள்ளதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். தேசிய பத்திரிகை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பத்திரிகை சுதந்திரத்தை வலியுறுத்தும் வகையிலும் அதன் முக்கியத்துவம் கருதியும் இந்நாள் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வலுவான ஜனநாயக அமைப்பின் நான்காவது தூணாக விளங்கும் பத்திரிகையின் செயல்பாடுகளுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் 1966ஆம் ஆண்டு முதல் பத்திரிகை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மண்டல பூஜை மற்றும் மகரவிளக்கு சீசனையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று திறக்கப்படும் என்று திருவாங்கூர் தேவஸ்தானம் கூறியுள்ளது. இது தொடர்பாக தேவஸ்தானம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பக்தர்களின் வசதிக்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐயப்பன் கோயிலின் புதிய மேல்சாந்தியாக திரு இ டி பிரசாத் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் வருவதை கருத்தில் கொண்டு சன்னிதானம் மற்றும் பம்பையில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.
நாள்தோறும் 90,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை தேசிய அளவில் சந்தைப்படுத்துவதற்கு தில்லியில் நடைபெற்று வரும் பன்னாட்டு வர்த்தக பொருட்காட்சி நல்வாய்ப்பாக அமைந்துள்ளது என்று மாநில செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பொருட்காட்சியில் மாநில அரசின் சார்பில் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இப்பொருட்காட்சியில் மாநிலத்தின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாக திரு சாமிநாதன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தென்னாப்பிரிக்காவில் G20 உச்சி மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அந்நாட்டு அதிபர் திரு சிரில் ராமபோசா தெரிவித்துள்ளார். ஜோகன்னஸ்பர்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அந்த உச்சிமாநாட்டில் பெரும்பாலான நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாக கூறினார். இந்த உச்சிமாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்காதது குறித்த கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிப்பது ஒருபோதும் பலன் அளிக்காது என்று திரு ராமபோசா தெரிவித்தார். ஜெருசலம் புனித பயணம் மேற்கொண்ட தமிழகத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்படும் மானிய உதவியை பெற விரும்புவோர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையர் கேட்டுக் கொண்டுள்ளார். 550 கிறிஸ்தவர்களுக்கு தலா 37,000 ரூபாய் வீதமும், கன்னியாஸ்திரிகள் மற்றும் அருட் சகோதரிகளுக்கு தலா 60,000 ரூபாய் வீதமும் மானிய உதவி வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கான விண்ணப்ப படிவத்தை அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம் அல்லது இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் ஜாவா மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை முகமையின் செய்தித் தொடர்பாளர் திரு அப்துல் முகர், மாயமாகியுள்ள 12 பேரை தேடும் பணி நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த நிலச்சரிவால் மூன்று கிராமங்களைச் சேர்ந்த 12க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு அப்துல் முகர் தெரிவித்தார்.
பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், தில்லி, ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் பங்கேற்கும் வடக்கு மண்டல கவுன்சில் கூட்டம் ஃபரிதாபாத்தில் நாளை நடைபெறுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் மாநிலங்களுக்கிடையே நீர் பகிர்மானம், வளர்ச்சித் திட்டப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இந்த கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாட்டின் பாதுகாப்பு தூதரக நடவடிக்கைகள், பொருளாதார மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை சார்ந்துள்ளதாக முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். எத்தகைய சவால்களையும் எதிர்கொள்ளும் வகையில் பாதுகாப்புப் படையினர் தயார் நிலையில் இருப்பதை கருத்தில் கொண்டு அதற்கான முறையான பயிற்சிகள் அவ்வப்போது நடத்தப்பட்டு வருவதாக திரு அனில் சௌஹான் கூறினார். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளா மற்றும் மாஹேயில் அடுத்த 3 தினங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் கடும் குளிர் நிலவக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தில்லியில் காற்றின் தரம் தொடர்ந்து மோசமான நிலையில் உள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. பார்வை குறைபாடு கொண்டோர்களுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் இந்தியா ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அமெரிக்காவின் லெவோன் அரோனியனை அவர் வென்றார். உலக குத்துச்சண்டை இறுதிச்சுற்றுப் போட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் இன்று தொடங்குகிறது. வரும் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா உள்ளிட்ட 18 நாடுகளைச் சேர்ந்த 130 வீரர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பழங்குடியின சமுதாயத்தின் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கோவாவில் நடைபெறவுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் 84 நாடுகளைச் சேர்ந்த 270 திரைப்படங்கள் திரையிடப்படவுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தேசிய பத்திரிகை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.